சல்மா கிசார் கிசார் கேட்கிறாங்க என்ன கேட்கிறாங்கன்னா மூணு நூத்தி எழுபத்தி ஒன்னாவது வசனத்தை மொழிபெயர்த்து கருத்தை சொல்லவும் அப்படின்னு கேட்கிறாங்க அதாவது சூரத்துல் பக்கராவுல ரெண்டாவது அத்தியாயத்துல ரெண்டு நூத்தி எழுபத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி எழுபத்தி ஒன்னாவது வசனம் அந்த வசனத்தை வந்து இந்த தமிழாக்கத்தை பார்த்திருப்பாங்க பல தமிழாக்கத்தையும் பார்த்திருப்பாங்க அப்பதான் கேள்வி கேட்க முடியும் பார்த்தோம்னு சொன்னா அது அந்த மொழிபெயர்ப்பு வந்து கொஞ்சம் புரிந்து கொள்வதற்கு ஒரு நெருடலாக இருப்பது மாதிரி அவங்களுக்கு தெரியுது அது போக இந்த அரபியில உள்ள வாசகத்துக்கும் தமிழ்ல உள்ளதுக்கும் மேச்சாவளங்கிற மாதிரி அவங்க ஏதோ ஒரு ஆலிமா படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த வச்சு என்ன செய்யறாங்க அந்த மொழிபெயர்த்து கருத்தை சொல்லுங்க அப்படின்ட்டு அவங்க கேட்கறாங்க அது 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 வருஷம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா முதல்ல ஒரு கருத்தை கருத்தை சொல்லிக்கிறேன் அப்புறம் அந்த வரிக்கு வரி வாசிச்சு நான் அடுத்தது சொல்றேன் அதாவது நபிகள் நாயகம் செல்லாமலை அவர்கள் அந்த மக்களுக்கு பிரச்சாரம் பண்றாங்க பிரச்சாரம் பண்ணும் பொழுது அந்த பிரச்சாரம் காதில் உளுந்து அவன் ஏத்துக்கணும்ல ஏத்துக்கிட்டு வரணும் சத்தியத்தை சொல்றாங்க அவன் ஏத்துக்கிறாம என்ன செய்யறான்னு கேட்டா என்னத்த சொன்னாலும் இப்படி இருந்துகிட்டே இருக்கிறான் எதுக்கும் பதில் சொல்ல மாட்டேங்கிறான் எதுக்கும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறான் அவன் பாட்டுக்கு என்ன செய்யறான்னு அவங்க மாதிரி இருந்துகிட்டு இருக்கிறான் பார்க்கும் பொழுது ஒரு உதாரணத்தின் மூலம் நல்லா வந்து இதை விளக்குறான் எப்படி விளக்குறான்னு கேட்டா நம்ம வந்து ஒரு ஆடு எல்லாம் கூப்பிடுவோம்ல ஆடு மாடை சொன்னா அந்த ஆடு மாடுக்கு அந்த கூப்பிடுறது வார்த்தை அந்த அர்த்தம் எல்லாம் தெரிய வசி வேண்டா கோழி ஒடியா கோழியை கூப்பிடுறதுக்கு அந்த வார்த்தையை வச்சிருக்கோம் அதுக்கு எந்த ஒரு மீனிங்லாம் தெரியாது சும்மா மட்டும்தான் தெரியும் அந்த சத்தம் எவன் கூப்பிட்டாலும் வராது அதை வளர்த்த அந்த முதலிய அறிமுகமான அவன் கூப்பிட்டா மட்டும்தான் வரும் நாயை கூறா இருந்தாலும் சரி கோழியை கூப்பிட்டாலும் வளர்க்கக்கூடியவர்கள் வந்து அதை அழைப்பதற்கு சில சொற்களை இந்த சொல்லணும் தேவையில்லை அவனா என்னத்தையா சொல்லி கூட பழகிட்டோம்னா அந்த சொல்லுக்கு ஒடியாரும் அதுக்கு அர்த்தம்னா தெரியாது இது கூப்பிடுறாங்கன்னு மட்டும்தான் தெரியும் என்ன அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில வந்து மிருகங்கள் அழைக்கிறோம் இப்படி அழைக்கிற அந்த மிருகத்திட்டு போய் ஒரு மணி நேரம் பயான் பண்றீங்க அதுக்கு என்ன விளங்கு அதுல மிருகத்துக்கு குதிரைக்கு முன்னாடி நின்று நீ என்ன காலை உள்ள சாப்பிடணும் நேற்று மத்தியானம் சாப்பிடணுன்னு கேள்விப்பட்டேன் இப்படிலாம் நீங்க சொல்றீங்க அதுக்கு எதாவது விளங்குமா அதுக்கு என்ன விளங்கு வெறும் சத்தமா தான் வழங்கும் அந்த குதிரைக்கு என்ன விளங்கு ஏதோ சவுண்டு கொடுக்குறாருந்தாலும் அப்படி விளங்குமே தவிர நம்ம நேற்று சாப்பிடாம இருக்கிறமே அதை பத்தி கேட்கிறாருன்ற அது குதிரைக்கு தெரியுமா தெரியாது அப்ப அந்த குதிரைகிட்ட போய் அல்லது நாய்கிட்ட போய் அல்லது கழுதை போய் நீங்க சொன்னா அது என்ன மாதிரி செவி மடுக்குதுன்னு கேட்டா அர்த்தமற்ற ஒரு சொற்களை போல செவி மடுக்குது ஒரு கருத்தாழமிக்க செய்தி நீங்க சொல்றீங்க என்பதோ அதன் மீது அக்கறை கொண்டு நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்கறீங்க என்பதோ நாளையிலிருந்து ஒழுங்கா சாப்பிடணும் நீங்க வந்து அதுக்கு நீங்க நல்ல ஏற்பாடு செய்யறீங்க நீங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதான அது வழங்காது இப்ப இந்த ரசுல்லா காலத்தில் இருந்த காவிரியர்களுக்கு நபிகள் சொல்லும் போது அவனுக்கு இது எப்படி வழங்குதுன்னு கேட்டா ஏதோ பேசுற ஒரு மிருகத்திட்ட நீங்க பேசினால் இந்த வாசகத்துக்கு இன்னும் அர்த்தம் இது இல்ல சென்ற அப்படி அப்படிலாம் வழங்கிட்ட அது இருக்கு இருக்காது என்ன கிழக்கு ஏதோ ஒண்ணு நான் முதலாளி கத்துறான் அப்படித்தான் அந்த பிராணிகளுக்கு தெரியும் அதே மாதிரிதான் நபிகள் நாங்க எவ்வளவு அர்த்தமான போதனைகள் எப்படி சொன்னாலும் சரி அதுக்கு எந்த ஒரு யாருக்கும் பண்ண மாட்டேங்கிறான் ஒண்ணு தப்புனா எதிர்கேள்வியாவது கேட்கணும் சந்தேகமாவது எழுப்பணும் பதிலாவது கொடுக்கணும் என்ன செய்யறாங்க பெசாம இருக்கிறாங்க அப்ப அவன் அழைக்கிறது எந்த மாதிரி இருக்குன்னு கேட்டா மிருகத்திட்ட போய் வெறும் சத்தமா மட்டும்தான் அதுக்கு விளங்கும் ஒரு செய்தியா விளங்காது அந்த மிருகங்கள்ல கால்நடைகள் நீங்க பேசுனீங்கன்னு சொன்னா அது என்னவாக அதுக்கு விளங்கு நீ கருத்தாழமிக்க ஒரு பேச்சையை பேசினாலும் அது ஒரு ஓசையா மட்டும்தான் கேட்குமே தவிர அது கருத்தாளமிக்க ஒரு வசனம் என்றது கேட்காது அதுக்கு வந்து புரியாது அந்த மாதிரி தான் இந்த முகமது நபி வந்து அந்த மக்கள் போய் அழைக்கிறாங்க அழைக்கும் பொழுது எந்த மாதிரி இந்த அழைப்புக்கு உதாரணம் சொன்னா எப்படி இருக்கும் முகமது நபி வந்து அழைக்கிறவர் வந்து இந்த பிராணியை வளர்க்கிற வச்சிக்கிறேங்க அவங்க வந்து இந்த மிருகங்கள்னு வச்சிக்கிறங்க முகமது நபி யாருன்னு கேட்டா அழைக்கக்கூடிய ஆளு அந்த அழைக்கப்படுற ஆளுக்கு யாரா இருக்காங்கன்னு கேட்டா மிருகங்கள் வளர்ப்பு பிராணிகள் மாதிரி இருக்கிறாங்க இப்ப பார்க்கும் பொழுது இவர் என்னமோ பயணம் பண்ணிட்டு இருக்காரு இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு கேட்டா ஏதாவது சத்தம் போடுறாரு ஏதோ சவுண்ட் விடுறாரு சும்மா சத்தம் ஒரு கூப்பாடு என்று தான் விளங்கு விளங்குமே தவிர பிராணிகளுக்கு விளங்காது அப்படி தானே நீங்க இருக்கிறேன்னு உதாரணம் காட்டுறோம் இறைவன் இலக்கியமாக என்ன செய்யறான் கேட்டா இந்த ரெண்டு நூத்தி எழுபத்தி ஒண்ணுல உதாரணம் காட்டுறான் அந்த உதாரணம் காட்டும் போது எப்படி சொல்றான் அர்த்தத்தை பார்த்தா கரெக்டா உங்களுக்கு விளங்கி போயிடும் மசல் உள்ளது கபரும் நிராகரிக்கிறார்களே அவர்களுக்குரிய உதாரணம் நிராகரிக்கிறார்கள்னா நபிகள் நாயகத்தை ஏத்துக்கிறாம அவங்க போதனையை மறுத்துக்கிட்டு இருந்தாங்கல்ல ஒரு கூட்டம் அவங்க வாழ்ந்த காலத்துல அவங்களுக்கு உதாரணம் இது அவங்களுக்கு தான் உதாரணம் இல்ல இன்றைய காலத்துல நம்ம நல்ல போதனை சொல்லும் கேட்காம இருந்தாலும் அவனுக்கு இது உதாரணம் பொருந்தும் இது இறங்கும் போது அவனை குறிக்குது முதல் உள்ளது என கபரும் நிராகரிக்கிறார்களே அவர்களுக்கு உதாரணம் ஆவது அவர்களுக்கு உதாரணம்னு சொன்னா உதாரணம் வந்து பொதுவா வந்து ரெண்டு பேருக்கு சொல்லணும் எதுக்கு உதாரணம் சொல்லணும் ஒன்னு இவனுக்கு எது உதாரணம் சொல்றாருல்ல அவருக்கு என்ன உதாரணம் ரெண்டு சொல்லணும் குரான் என்ன செய்ய சொல்லணும் நம்ம இதில் வச்சுக்கணும் மத உடைய கபரும் நிராகரிப்பவர்களுக்கும் அவர்களுக்கு போதிக்கிறார அவருக்குமான உதாரணம் உதாரணம் என்று சொன்னாலேயே ரெண்டு பேரை பத்தி உதாரணம் சொல்வதா இருந்தால் ரெண்டு ரெண்டையும் சொன்னா தான் அந்த ரெண்டு அம்சத்தையும் பார்ப்போம் ஓ இது வந்து இவன் மிருகத்துக்கு இவனை சொல்லப்படுது இது வந்து போதிக்கிறார சொல்லப்படுதுன்னு விளைவிக்கிறாங்க குரான்ல நிறைய இந்த மாதிரி உதாரணம் சொல்லும் போது ரெண்டு பேருக்கு உதாரணம் சொல்ல ஒன்னு சொல்லப்படும் இன்னொன்னு சொல்லப்படாது மூலம் இருக்கிறதுனால விளங்கிக்கிறோங்கறதுனால அவங்களே சிந்திச்சு கஃபரும் நிராகரிப்பவர்களுக்கு உதாரணம் ஆகுது நிராகரிக்கிறவன் மட்டும் இந்த உதாரணம் இல்ல இந்த உதாரணத்துல பின்னாடி வர்ற விஷயம் வந்து நிராகரிப்பவனுக்கு உதாரணமாக இருக்கிறதே இந்த நிராகரிக்கிறவனுக்கு போய் பேசுறமே விளக்குறாங்களே ரசூல்லா அவங்களுக்கான உதாரணமும் இருக்கிறது அதனால அந்த தப்சீர்கள் என்ன போடுவாங்கன்னு கேட்டா மசருள்ளது இன கபரு பொம்மை எதுவும் இரளகுதா காவிர்களுக்கும் அவர்களை நேர்வழிக்கு அழைக்கிறார்கள் அவர்களுக்குமான உதாரணம் ஏன் அப்படி அவர் ரெண்டு உதாரணம் நம்ம காட்டுறாங்கன்னு கேட்டால் ரெண்டு விஷயம் சொல்லப்படுது இல்லை இந்த உதாரணமாக சொல்லப்படக்கூடியது ஒருத்தனுக்கு உதாரணம் கூட ஒன்று சொல்லணும் ரெண்டு பேருக்கான உதாரணமா தான் அதில் உதாரணம் அமைஞ்சிருக்குது அதனால எப்படி நம்ம பார்க்கணுன்னு கேட்டா மசூரு உள்ளது இன கபரு கா நிராகரிப்பு போன்ற உதாரணம் ஆவது என்று சொன்னால் அதுல இன்னும் ஒன்று மறைந்திருக்கு வச்சுக்கணும் என்ன மறைந்திருக்கிறது காவிர்களுக்கும் அவர்களை போய் அழைக்கிறார்களே நம்ம காலத்து வரைக்கும் எடுத்துக்கிறோம் ரசுல்லா காலத்து ரசுல்லா வச்சுக்கிறோம் நபிகள் நாயகத்திற்குமான உதாரணம் என்னவென்று சொன்னால் க மசல் இல்லது என் இயக்கம் எண்ணும் சொன்னா அதாவது அர்த்தம் இல்லாம பேசுற மாதிரி பேசுகிறாரு எண்ணோ விமாலா எஸ்மோ இல்லா துவாக துவான்ட்டு சொன்னா நம்ம துவா அந்த துவா நம்ம பிரார்த்தனைன்னு அர்த்தம் இருக்கல அந்த துவா இங்கே இல்லை தாங்கிறது அகராதி அர்த்தம் அந்த இடத்துல கூட இந்த இடத்துல அகராதி அர்த்தம் தான் துவா செய்யறம அந்த அர்த்தம் கிடையாது துவா தகாங்கிற வார்த்தைக்கு என்ன தாவத்தை வளிமவளம் விருந்துங்க நம்மளை அழைக்கிறதுன்னு சொல்லி அந்த தாவாங்கிற அகராதி அர்த்தம் வந்திருக்கிறது இல்லாதுவான் அழைப்பாகவும் உன்னை தான் கூப்பாடாகவும் தவிர கேட்க மாட்டானே கேட்காத விமாலா எசுமவும் அழைக்கும் பொழுது அவன் என்ன செவியற்கிறான் என்று கேட்டால் வெறும் அழைப்பாக கருத்தாக அவன் வந்து செவியர்க்கல அது ஒரு அவன் செவியேற்கவில்லை ஒரு அழைப்பாக ஒரு கூப்பாடாக செவியேற்கிறான் கூப்பாடாக தவிர செவியேற்க மாட்டானே அந்த மாதிரியான ஒருவன் அழைப்பது போல இருக்கிறது அப்புறம் விளக்குமா பின்னாடி என்ன வருது சும்முன் அவர்கள் செவிடர்கள் செவிடர்கள்னா கருத்து காதல வழங்கு சத்தியத்தை வழங்காதனால செவிடர்கள் முன் ஊமையர்கள் ஊமைன்னா வாயில பேசுவாங்க எல்லாமே இந்த சத்தியத்தை பேச மாட்டாங்க உமையும் குருடர்கள் கண்ணெல்லாம் தெரியும் கருத்தால் குருடர்கள் போகம்லா வழங்க மாட்டார்கள் அப்படின்னு இதான் உதாரணம் நல்லா சொல்றோம் அப்ப இல்ல ரெண்டு விஷயத்த அதாவது நபிகள் நாயகம் பிரச்சாரம் செய்வது எப்படி இருக்குன்னு கேட்டா அவங்க நல்லா தான் பேசுறாங்க இவன்ட்ட பேசும்போது மட்டும் என்ன வாயிருதுன்னு கேட்டா அர்த்தம் இல்லாம பேசினா மிருகங்கள் கேட்குமே அவங்க அப்படி இருக்கிறதுனால இவர் பேசுறது எது மாதிரி இருக்குன்னு கேட்டா இந்த மாதிரி இருக்கிறது அப்படிங்கறத அதுல சொல்லி கேட்டோம் அது நம்ம தமிழாக்கத்தை நம்மளும் போட்டிருக்கோம் பாருங்களேன் வெறும் சத்தத்தையும் ஓசையையும் நிதான் துவான் அதுக்குள்ள அர்த்தம் மட்டுமே கேட்கும் கால்நடைகளை அழைப்பதற்காக சத்தம் போடுவோனின் தன்மை போன்றே ஏக இறைவனை மறுப்போரின் தன்மை உள்ளதுன்னு நம்ம போட்டிருக்கிறோம் அப்படி இல்லாமல் இன்னொன்று சேர்த்துருந்தா நல்லா இருக்கும் என்ன கேட்டா அந்த ரெண்டு பேருக்கு உதாரணமா அதை போட்டிருந்தா அந்த கேள்வி நீ கேட்டிருக்க மாட்டீங்க இப்ப தமிழாக்கத்தில் திருத்தி ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா இந்த சொன்ன மாதிரி மாற்றி இருக்கிறோம் அதை எப்படி மாற்றி இருக்கிறோம் வெறும் சத்தத்தையும் ஓசையும் மட்டுமே கேட்கும் கால்நடைகளை அழைப்பதற்காக சத்தம் போடுவோனின் தன்மை போன்ற ஏக இறைவனை மறுப்போரின் தன்மையும் அவர்களை அழைப்போரின் தன்மையும் உள்ளது ரெண்டு இணைச்சு போட்டுக்கணும் ஏக இறைவனை மறுப்போரின் தன்மை உள்ளதுன்னு சொல்லும் போதுதான் உங்களுக்கு ஒரு கருத்து குழம்பு வருது யாருக்கு எது உதாரணம் எது யாருக்கு உதாரணம் ரெண்டு விஷயம் சொல்றதுனால அப்ப மறைந்திருக்கிறதை சேர்த்ததை பிராக்கெட்ல போட்டோம் என்று சொன்னால் அப்ப இது யாருக்கு எது உதாரணம் விளங்கி போயிடும் இப்ப போட்டிருக்க தமிழகத்தில் எப்படி கேட்டா அடுத்த எடிஷன் திருத்தி வரும் அச்சாக போகுது அதுல திருத்தி வரும் மறுப்போரின் தன்மையும் அவர்களை அழைப்போரின் தன்மையும் இவ்வாறு உள்ளது அப்ப மறுப்போரின் தன்மை என்ன ஆடு மாடு அழைப்போரின் தன்மை என்ன ஆடு மாடுக்கு பயன் பண்ற மாதிரி மறுப்போருடைய ஆடு மாடா இருக்கிறான் அழைக்க தன்மை என்ன அதுக்கு சத்தம் போதும் அதுக்கு போய் நீ பயன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அப்படி நம்ம மக்களுக்கெல்லாம் அது பயானாக தெரிகிறது மற்ற மக்களுக்கு எல்லாம் பெரிய அறிவுரையாக வழிகாட்டி நெறியாக தென்படுகிறது இவர்களுக்கு மாத்திரம் என்ன என்னமோ கத்துறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்ப இந்த மாதிரி தான் அவர் இருக்கிறது ஏன் அப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டா அவங்க செவிடர்கள் குருடர்கள் ஊமைகளா இருக்கிறாங்க கருத்து குருடர்களாகவும் கருத்துல செவிடர்களாகவும் கருத்துல வந்து ஊமையர்களாகவும் என்ன செய்யறாங்க உண்மையை பேசாத ஊமையர்களாகவும் இருக்கிறார்கள் எல்லாம் சொல்லி கேட்டான் இது வந்து ரெண்டு தரப்புக்குள்ள உதாரணம் சரியா நீங்கிட்டா போகும்